உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான அப்டேட்டு. அதாவது கிராமங்களில் இந்த நூறு நாள் வேலை அப்படிங்கிற ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஊராட்சி ப பகுதிகளில் வந்துட்டு ஒரு வளர்ச்சி, அதே நேரத்தில் அந்த மக்களுக்கு ஒரு பயன்பாடு. ஸோ இப்படியாகத்தான் அந்த நூறு நாள் வேலை நடக்கக்கூடியது. இதற்கு வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஊதிய உயர்வு அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்று தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலில் பொறுத்த வரைக்கும் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா வந்துட்டு ஊதியம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபாய்ங்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு அவ்வளவு வரலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பொதுவாக வந்து நீங்கள் எவ்வளவு பணி செய்கிறீங்களோ அதனை பொறுத்து உங்களுக்கு ஊதியம் கொடுக்கப்படும். ஆனால் அதிகபட்சம் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. ஸோ இந்த ஆண்டு இப்போ வரக்கூடிய ஏப்ரல் இருந்து ஊதிய உயர்வு கொடுக்கப்பட்டிருக்குது. இது எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு முந்நூற்றி பத்தொன்பது ரூபாய் அப்படிங்கிறது இப்போ தகவல் வந்திருக்குது தமிழ்நாட்டுக்கு. ஸோ இந்த முந்நூற்றி பத்தொம்போது ரூபாயும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும்னா நீங்கள் கொடுக்கப்பட்டுள்ள பணியை நிறைவாக செய்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தொகை வந்துட்டு பெற்றுத்தரப்படும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் பல இடங்களில் வந்துட்டு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா முறைகேடு சில இடங்களில் நடப்பது. ஸோ முறைகேடுங்கிறது என்னென்னா, நம்ம கொடுக்கக்கூடிய பணியை சரியாக செய்யாததே ஒரு முறைகேடு தானே. அதுலேயும் வந்துட்டு வராதவர்களுக்கு கணக்கு எழுதக்கூடியதெல்லாம் இப்போ நடக்குது. இப்போ வந்துட்டு ஜிபிஏ ஃபோட்டோ கருவிழிலாம் வந்துட்டு அதில் ஸ்கேன் பண்ணப்படுறதா சொல்கிறாங்க. காலையிலையும் இப்போ புகைப்படம் எடுக்கிறாங்க, மதியானம் வேலை விட்டு போகும்போதும் புகைப்படம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இப்போ நடைமுறையில் இருக்குது. ஸோ இருந்தாலும் அங்கும் வந்துட்டு ஒரு குழப்ப நிலை இருப்பதாகவும் தகவல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வரக்கூடியதாக இருக்குது. அதாவது தவறு செய்ய நினைப்பவன் அது எப்படி இருந்தாலும் அந்த தவறை நான் செய்து கொண்டு தான் இருப்பேன் அப்படிங்கிறது, அதை யார் மாற்றுவது? ஸோ தானாக மாறினால்தான். ஸோ அது இது ஒரு பக்கம் இருந்தாலும் முறையாக உங்களுக்கு இந்த முந்நூற்றி பத்தொம்போது ரூபாயும் உங்களுக்கு முழு தொகையும் உங்களுக்கு ஊதியமாக கிடைக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது அந்த மக்கள் நல பணியாளர், களப்பணியாளர் சொல்லக்கூடிய, யூனியன் ஓவர்சி சொல்லக்கூடிய அந்த அவங்க என்ன அளந்து கொடுத்துருக்குறாங்களோ அதை அதனை நீங்கள் சரியாக அதனை முறையாக நீ அதனை நீங்கள் வந்துட்டு அந்த ஒர்க்கை நீங்கள் முறையாக நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா நீங்களே ஃபைட் பண்ணலாம். நாங்கள் இந்த ஒர்க்கை நாங்கள் வந்துட்டு செஞ்சு காட்டியிருக்கோம், வேணால் வந்து அளந்து பார்க்க சொல்லுங்கள், எங்களுக்கு ஏன் நீங்கள் முழு சம்பளம் தரலை நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் அந்த பணியை செய்தால் மட்டுமே உங்களுக்கான ஊதியம் முழுமையாக கிடைக்கும். இதில் இன்னொரு விடயம் என்னென்னா, இப்போ ஒரு என்எம்ஆர் அடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு குழுவாக ஒரு பத்து பேர் பத்து பேர் அடித்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்எம்ஆரில். அதில் ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு விதமாக சம்பளம் வந்துட்டு வேரியேஷன் இருக்கும். அப்போ அந்தந்த குழுவில் எவ்வளவு, அந்த பத்து பேர் ஒரு குழு இருக்கிறாங்கன்னா அந்த பத்து பேர் குழுவில் வந்துட்டு எப்படியாக அவங்க அளவு கொடுக்க கொடுக்கப்பட்ட அளவுப்படி வெட்டியிருக்கிறாங்க. ஸோ அதனை பொறுத்து ஊதியமும் வந்து நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. அப்போ அந்தந்த குழு, அடுத்த குழு எப்படி செஞ்சுட்டா என்ன, ஆனால் இப்போ புகைப்படம் எடுக்கக்கூடிய ஒரு குழு பத்து பேர் குழு இருக்கு இல்லையா, அந்த பத்து பேர் குழுவில் நீங்கள் கொடுக்கப்பட்டுள்ள அந்த அளவை வந்துட்டு நீங்கள் சொன்னபடி நீங்கள் வெட்டி காட்டிட்டீங்க, நீங்கள் அதை செஞ்சு காட்டிட்டீங்க அப்படிங்கிற போது நீங்கள் நாங்கள் இந்த நாங்கள் முறையாக இதை வந்துட்டு நாங்கள் சொன்னபடி நாங்கள் செஞ்சுருக்கோம், எங்களுக்கு முழு சம்பளம் வேண்டும், அதுக்கு நீங்கள் வந்துட்டு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்துட்டு ஃபைட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக கிடைக்கும். இதை யாரும் செய்கிறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூறுவா, இரநூத்தி அறுபது ரூபா இப்படியாக வந்துட்டு சம்பளம் ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் சரியாக நீங்கள் வந்துட்டு அந்த பணியை வந்து செய்வீர்களானால் உங்களுக்கு நீங்கள் முறைப்படி முழு சம்பளம் பெற்றுத்தர வேண்டியது ஒவ்வொரு மக்கள் நல பணியாளர், களப்பணியாளர், அந்த ஊராட்சி தலைவர், செயலாளர்களுக்கு பொ முழு பொறுப்பு இருக்குது. ஸோ நீங்கள் செஞ்சுட்டு அந்த பணியை செஞ்சுட்டு நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான உரிமை உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வேலை செஞ்சுட்டு தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, சும்மா உட்காந்துக்கிட்டு நீங்கள் சம்பளம் வாங்கலை. அப்போ வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் அதே சம்பளம், செய்யாதவர்களுக்கும் அதே சம்பளமா அப்படிங்கிற அந்த கேள்வினால தான் இங்கே வந்துட்டு அந்த வேலையே உங்களை முறையாக நடக்காமல் இருக்குது. அப்போ வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு குழு, அந்த குழுவிற்கு ஒவ்வொரு குழுவிற்கும் அந்த சம்பளத்தை முறையாக பெற்றுக் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு மக்கள் நல பணியாளர், களப்பணியாளருக்கு வந்துட்டு கொடுக்கப்பட்டுள்ள கடமை. ஸோ அந்த கடமையை நீங்கள் செய்து கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஊராட்சி பகுதி ஒரு வளர்ச்சி மிகுந்த பகுதியாக இது மூலமாக நீங்கள் வந்துட்டு செயல்படுத்தலாம். ஸோ முந்நூற்றி பத்தொன்பது ரூபாய் வரும் ஆண்டுகளில் உங்களுக்கான ஊதியம் உறவுகளை மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.